ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைமுறை இடைவெளி என்ற கதையின் பகுதி 2 இப்போது பார்ப்போம். வாங்க கதைக்குள் போகலாம். சென்ற வாரம் ராமுவும் தனப்பாட்டியும் தன் மருமகள் லக்ஷ்மிக்காக தன் மகளுக்காக அவள் விற்ற நகையை வாங்கி தருவதில் உறுதியாக இருப்பதை பார்த்த அவர்கள் மகள்கள் தர்முவுக்கும் பாலாவிற்கும் பொறாமையாக இருந்தது. எப்படியாவது இதனை தடுக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள். அதன்படி அன்று மதியம் தர்மு பாலாவிடம் ஃபோன் செய்து பேசினாள். அன்று மாலை இருவரும் வருவதை பார்த்த ராமு, என்ன ஆச்சரியம், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க என்று கூறி, அம்மா லக்ஷ்மி இன்னும் 4 அடை போடுமா, முதல் 2 நாத்தனாருக்கும் சேர்த்தே போட்டுடுமா, நான் போய் மகேஷையும் மாலுவையும் பள்ளிக்கூடத்துலேருந்து கூட்டின்னு வந்துடுறேம்மா என்று பள்ளிக்கு கிளம்பினார். தினமும் பூ கட்டி பூக்காரிக்கு 38 முழம் வந்ததை எடுத்து வைத்து திரும்ப, என்னடி ஆச்சரியம், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க என்று 3 முழம் பூவை எடுத்து 2 பெண்களிடமும் நீட்டினார். அதை ஏதோ துச்சமாக எடுத்து பக்கத்தில் வைத்தாள் தர்மு. அம்மா, சாந்திக்கு என்ன புடவை எடுக்க போறீங்க, எடுத்தாச்சா என்று அதட்டி கேட்க, ஆமாண்டி, இன்று மாலை இதான் மோகனுடன் லக்ஷ்மி போய் வாங்க போகிறா. என்னம்மா பட்டு புடவையா என்று கேட்க, ஆமாண்டி, அவள் கணவன் இவளுக்கு உடம்பு சோர்வாக அவளோடு கருப்பை இருக்கிறதை பார்த்து கருத்தடை செய்து கொண்டுள்ளார். இனிமேல் இவளுக்கு குழந்தை பெற கருப்பை சோர்ந்து உள்ளதாக மருத்துவர் கூறிவிட்டதால் அவளுக்கு சீர் செய்ய ஒரு சான்ஸ் என்று பெண்களின் வில்லங்கம் புரியாது தனப்பாட்டி பதில் கூறினார். ஏமா, எங்களுக்கெல்லாம் பிள்ளை பேரும்போது சாதா நூல் புடவை தானே வாங்கின, இப்போ என்ன இவளுக்கு மட்டும் பட்டு என்றாள் பாலா. அதற்குள் லக்ஷ்மி கையில் 2 தட்டில் சுட சுட 3 அடைகளுடன் வெண்ணெய் மற்றும் வெல்லம் வைத்து கொடுத்தாள். அதை சுவைத்து கொண்டே, சரிம்மா போட்டோம், இந்த பொங்கலுக்கு எங்களுக்கும் பட்டே வாங்கி தரணும் என்றாள். காஃபியை உறிஞ்சியபடியே தர்மு. தனமோ இதற்கெல்லாம் சளைக்காதவளாக, ஏண்டி உங்களுக்கு கல்யாணம் ஆகி 12-14 வருஷங்கள் ஆகிவிட்டது. அப்போது மோகன் சிறு குழந்தை, அப்பாவின் சம்பாத்தியம் மட்டும்தான். உங்கள் இருவருக்கும் தலா 4 4 குழந்தைகள் பேரு பார்த்து கொலுசு, புடவை, வெள்ளி பாலாடை என்று வாங்கி சீர்சனத்தி செஞ்சு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்து விட்டோம். இப்போ எங்களோட சக்திக்கு மீறி உங்களுக்கு எல்லா சீரும் செஞ்சு முடிச்சாச்சு. இது மாதிரி பேசினா எனக்கு மனசுக்கு எவ்வளோ வருத்தம் வரும்னு உங்களுக்கு புரியுமா? மாங்காய் சகை பணம் பூவிற்காக மற்றும் நீ சேர்த்துள்ள பணம்லாம் யாருக்குமா? எங்களுக்கு தானே. எங்களுக்கும் இந்த முறை பொங்கலுக்கு சீராக பட்டுப்புடவை தான் வாங்கி தர வேண்டும் என்று அழுத்தமாக இரண்டு பேரும் கூறினார்கள். லக்ஷ்மி வெளியில் வந்து இருவரிடமும், நான் உங்கள் தம்பிக்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணுறேன் அக்கா, நீங்கள் மனது கஷ்டப்படக்கூடாது என்று வேண்டினாள். இதை பார்த்த தனத்திற்கு தெரியும், தன் நகையை விற்காமல் இவர்களுக்கு பட்டுப்புடவை வாங்கி தரதான் லக்ஷ்மி முயற்சி செய்கிறாள் என்று. தர்முவோ லக்ஷ்மியிடம், நீ யாரடி எங்களுக்கு சிபார்சுக்கு? உனக்கு தான் பிறந்த வீட்டு வக்கு இல்லையே, அன்னாடம் காட்சி, நீ என்ன எங்களுக்கு காலத்து? நாங்கள் அப்படியா? என் அம்மாவிடம் கேட்டு வாங்க, நீ ஒன்றும் இதில் தலையிட வேண்டாம் என்று கூற லக்ஷ்மி கண்ணில் நீர் பொங்க முந்தானையால் முகத்தை துடைத்து கொண்டு உள்ளே சென்று விட்டாள். பிள்ளைகள் பள்ளியிலிருந்து சந்தோஷத்துடன் அம்மா அம்மா என்று ஓடி வர, ஹை அத்தையை பார்த்தோட ஹை அத்தை என்று ஒட்டி கொண்டார்கள். பின் அம்மா கொடுத்த டிஃபன் ஹார்லிக்ஸ் சாப்பிடும்போது மகேஷ், அம்மா ஏம்மா உன் முகம் வாடி உள்ளது, வீங்கி உள்ளது என்று அன்பாக கேட்டான். மாலுவும், அம்மா உனக்கு உவா வந்திருக்காம்மா என்று அன்புடன் கேட்க, தன் வேதனையை மறந்து கொஞ்சம் தலைவலிடா செல்லம் என்று சமாளித்தாள் லக்ஷ்மி. அம்மா நான் உனக்கு அமிர்தாஞ்சனம் தடவி தரட்டா என்று கேட்டான். இல்லைப்பா, நீ போய் இப்போ எனக்கு பரவாயில்லப்பா என்று கூறினாள் அவன் தலையை கோதி வாஞ்சியுடன். தர்முவும் பாலாவும் கிளம்ப ஆயுத்தமானார்கள். அம்மா லக்ஷ்மி, நான் மகேஷுடன் பூங்காவுக்கு செல்லும் வழியில் இவர்களை பஸ் ஏற்றி விட்டு நடைப்பயிற்சி சென்று வருகிறேன் என்று ராமு கிளம்பினார். நாளைக்கு ஏதாவது காய்கறி பொருள் ஏதாவது வேணுமாமா என்று கேட்டார். அப்பா இல்லைப்பா, எல்லாம் இருக்கிறது என்று கூறி கொள்ளையிலிருந்து தன் இரண்டு நாத்தனாருக்காக கீரை வகைகள், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கத்திரிக்காய், பரங்கி என்று சமமாக பிரித்து இரண்டு துணிப்பைகளில் கொடுத்தாள். தனமும் அவர்களுக்கு தாம்பூலம் கொடுத்தாள். மாலுவை அழைத்து சென்று கோவிலுக்கு புறப்பட்டாள். அன்று மோகன் அலுவலகத்திலிருந்து 5 மணிக்கே வந்து விட்டான். கை நிறைய இனிப்பு காரம் என்று வாங்கி கொண்டு.
லக்ஷ்மிக்கு மோகனை பார்த்ததும் மிகுந்த மகிழ்ச்சி. ஏங்க இன்று என்னங்க விசேஷம், இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டீங்க என்று அவன் கொண்டு வந்த பொருட்களை பூஜை அறையில் வைத்தாள். மோகனுக்கு காஃபி போட்டு கொண்டு வர அவனோ அதை கையில் மறைத்து வைத்த லாலா கடை அல்வாவை எடுத்து அவனோ தன் கையில் மறைத்து வைத்திருந்த லாலா கடை அல்வாவை எடுத்து அவளுக்கு ஊட்டினான். என்னங்க வீட்டில் யாரும் இல்லைன்னு கொழுப்பா என்றாள் வெக்கப்பட்டு கொண்டே. ஏண்டி என் பொண்டாட்டிக்கு ஆசையாக நான் வாங்கி ஊட்டுறேன், இதில் என்னடி தப்பு? சரியான சமயம் பார்த்து தாண்டி நான் இன்னைக்கு வந்திருக்கேன் என்று அவளை முகம் முதல் பாதம் வரை கொஞ்சி சத்தமாகவும் அழுத்தமாகவும் முத்தங்களை வாரி வழங்கினான். அவள் தேகம் சிலிர்க்க கொஞ்சல் அவள் மனதுக்கு மிகவும் ஆறுதல் அளித்தது. பிறகு அவனை தள்ளிவிட்டு, என்ன சார் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, என்ன என்ன விசேஷம் என்றால் அவன் தலையை கோதிவிட்டு தன் மடியில் அவனை இறுக்கி கொண்டு, எனக்கு ஹெட் கிளார்க் பதவி உயர்வு வந்துள்ளது. இதனால் போன வருஷம் அக்டோபர் மாதத்திலிருந்து எனக்கு அரியர்ஸும் வந்துள்ளது. உன் நகையை மீட்டி உனக்கு ஒரு நல்ல பட்டுப்புடவை வாங்க போகலாம், கிளம்பு என்றான். அவள் தன் அக்காக்கள் வந்ததிலிருந்து எல்லாவற்றையும் அவனிடம் சொல்லி முடித்தாள். விடு, அதெல்லாம் அம்மா பார்த்து கொள்வாங்க, காந்திக்கு வாங்கும்போது உனக்கும் வாங்க போகிறேன் என்றான். கணவனின் இந்த அன்பு இருந்தாலே போதுமே, மனைவிக்கு வேற என்ன வேண்டும்? ஏங்க நாளை சனிக்கிழமை தானே, அப்போ போகலாமேங்க, முதலில் கோவிலுக்கு சென்று வரலாம் என்று புடவை மாற்றிக்கொள்ள சென்றாள். அப்பாவும் அம்மாவும் வந்துவிட அவர்களையும் நமஸ்கரித்து எல்லா விஷயத்தையும் கூறினான். இனிப்பு காரம் வழங்கி அந்த குடும்பமே சந்தோஷமாக இருந்தது. அப்பா உடனே, டேய் மோகன், நம்ம லக்ஷ்மிக்கு ஒரு நல்ல பட்டு புடவை இடுறா, அப்படியே அவளோட நகையை மீட்டிடுறா என்று கூறி தன்னிடம் இருந்த பணத்தையும் கொடுத்து, டேய் பொங்கல் சீர் உங்கள் அக்காக்களுக்கெல்லாம் வாங்கணுமா, அவர்களுக்கும் மெல்லிசு ஜரிகை போட்ட ஒரு பட்டு புடவையே வாங்கிடு என்று கூற, மோகன் அம்மா எனக்கு அரியர்ஸ் பணம் மற்றும் போனஸ் இருக்குமா, எங்கிட்டே இருக்குமா பணம், நீ எதுக்குமா தரணும் என்று கூறி மறுத்து விட்டான். தினமும் மாலு மற்றும் மகேஷ்க்கு அவங்களுக்கும் துணி வாங்குடா என்று பணம் கொடுத்தாள். லட்சுமியும் மோகனும் கடைக்கு சென்று எல்லோருக்கும் துணி எடுத்தார்கள். ஏங்க நகையை அப்புறம்தான் மீட்டுக்கலாமேங்க, இப்போ நம்மளுக்கே இந்த மாதம் நிறையா செலவு இருக்கேங்க, பாரு, உனக்கு என்கிட்ட பணம் இருக்குது, அப்பாவும் மீட்டு கொடுத்துருன்ட்டாரு என்று நீ பேசாத இரு என்று அவளை வாஞ்சையுடன் அழுந்தப்பட்டி கொண்டான். நீ எனக்கு கிடைத்தது ஒரு பொக்கிஷம் லக்ஷ்மி. நீங்கள் எனக்கு வாழ்க்கை கொடுத்தது தாங்க நான் செஞ்ச புண்ணியம் என்றாள். என் அக்கா உன்னை பற்றி பேசினதெல்லாம் மனதில் வைத்து கொள்ளாதே, நான் அது சார்பாக மன்னிப்பு கேட்கிறேன் என்று கூறினான். தர்மு மற்றும் பாலா தங்கள் குடும்பத்துடன் முதல் நாளே வந்து விட்டார்கள். எல்லோருக்கும் சமையல், டிஃபன் என்று லட்சுமி செய்து கொண்டிருந்தார். தனமும் கூட மாட உதவி செய்தார். லட்சுமி கையில் கண்ணாடி வலை போட்டிருப்பதை பார்த்து தர்முவுக்கும் பாலாவிற்கும் மிகவும் சந்தோஷம். நக்கலாக பேசினார்கள். லட்சுமி அதை கண்டு கொள்ளவே இல்லை. மாலா நேரே சாந்தியின் வீட்டிற்கு வந்து விடுவதாக கூறியிருந்தாள். அன்று சாந்தி வர, ஏமா என்ன இப்போ போய் வந்திருக்க என்று ராமு கேட்க, அப்பா அம்மா இங்கே வாங்க என்று ஸ்வீட் பாக்ஸ் அவர்கள் கையில் கொடுத்து நமஸ்கரித்தாள். மோகன், லக்ஷ்மி இங்கே வாங்க என்று அழைத்து லக்ஷ்மியின் கைகளில் ஸ்வீட் பாக்ஸும் ஒரு கவரையும் கொடுத்தாள். அதிர்ச்சியுடன் லக்ஷ்மி திரும்ப, அக்கா இது என்னது? நீங்கள் என்னோட வேலைக்காக கொடுத்த பணம், அது நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் துட்டு தானே எனக்கு இன்றைக்கி இவ்வளோ சம்பளத்தில் இருக்கேன். தர்முவுக்கும் பாலாவிற்கும் முகத்தில் ஈயாடவில்லை. என் கணவர் கொடுத்த ஐடியா தாண்டா மோகன் என்று கூறினாள். அவள் கணவனும் அவர்களை கூட்டி செல்வதற்காக ஒரு மினி வேன் ஏற்பாடு செய்திருந்தான். குழந்தையின் காது குத்தல் விழா நன்றாக சிறப்பாக நடந்தது. சாந்தியின் கணவன் சந்துரு வீட்டில் இவர்கள் செய்த சீருக்கு பதில் மரியாதையாக அம்மா அப்பா மோகன் லட்சுமிக்கு நல்ல புடவை சட்டை என்று வாங்கி கொடுத்தார்கள். மாலு மகேஷ்க்கும் தலா 250 ரூபாய் கவரில் போட்டு கொடுத்தார்கள். இதையெல்லாம் பார்த்த லட்சுமிக்கு கண் கலங்கி போனது. தான் நல்ல மனதோடு இருப்பதால் தானே தனக்கு கடவுள் இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்துள்ளார் என்று மனதார கடவுளுக்கு நன்றி கூறினாள். இதன் தொடர்ச்சி பார்ப்போம். இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் புது புது கான்செப்டோடு உங்களோட நான் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.